ஹலோ மக்களே, welcome to GuganReviews. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம புதுசாக வந்து ஒரு வண்டி வாங்குறோம். இப்போ தான் அதை வந்து லான்ச் பண்ணி நம்ம அந்த வண்டி வாங்கணும் அப்படின்னா நம்மளை சுற்றி இருக்கிறவங்க இல்லை எல்லாருமே அந்த வண்டியை பற்றி விசாரிப்பாங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருமே விசாரிப்பாங்க. அந்த மாதிரி நிறைய கொஸ்டின் வந்து என்னை கேட்டாங்க. நான் ஏத்தர் வாங்கின உடனே பார்த்தீங்கன்னா நிறையா கொஸ்டின் வந்து என்னை கேட்டாங்க. ஸோ அவங்க என்னென்ன கொஸ்டின்லாம் கேட்டாங்க அப்படிங்கிறத வந்துட்டு நான் ஒரு நோட்டில் எழுதியிருக்கேன். ஸோ அதை வந்து உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இந்த வீடியோ. அதுக்கான ஆன்சருமே நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ கண்டினியூ பண்ணி பாருங்க. இதில் ஃபர்ஸ்ட் கேள்வி வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, வண்டி எப்படி இருக்கு? வண்டி வந்து சூப்பராக இருக்குது, உண்மையிலுமே ஓட்டுறதுக்கு நல்லாவே இருக்குது. அடுத்த கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, வண்டி என்ன விலை? ஸோ புதுசாக ஒரு வண்டி வாங்குறோம், அது வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க, நம்ம அதை வாங்குறோம் அப்படிங்கும்போது எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய பேர் வந்து ஆசைப்படுவாங்க இல்லையா? அந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நான் எடுக்கும் போது ஒரு லட்சத்தி அறுபத்தொம்பது சில்லற ஆஃபர் போக வந்துச்சு. நான் எடுத்திருக்க வேரியன்ட் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல்ஆர் வேரியன்ட்னு சொல்லி. ஸோ இதில் இருக்க பேட்டரி கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா two point nine kilowatt. So அடுத்த கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ ரேஞ்ச்? ஸோ ஒரு வாட்டி நம்ம சார்ஜ் போட்டோம் அப்படின்னா எவ்வளோ தூரம் வண்டி போகுது அப்படிங்கிறத இந்த பர்சன் வந்து என்கிட்ட கேட்டிருக்காரு. ஸோ வந்து அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா, ஒரு டைம் நீங்கள் சார்ஜ் போட்டீங்க அப்படின்னா ஒரு எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் நீங்கள் ட்ராவல் பண்ணலாம். ஸோ அடுத்த கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கரண்ட் பில் எவ்வளோ வருது? இது ரொம்பவுமே எல்லாரும் பொதுவாகவே கேட்குற கேள்வி இதுதான், கரண்ட் பில் எவ்வளோ வருது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ மாதத்துக்கு எங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபா வரும். ஏசி ஓடுறதுனால ஒரு ரெண்டாயிரம் ரூபா கிட்டத்தட்ட வரும். இப்போ வந்து இந்த வண்டி வாங்கினதுக்கு அப்புறம் ஒரு முந்நூறுரூவா சேர்ந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு முந்நூறு டு முந்நூற்றம்பது அதுக்குள்ளே மட்டும்தான் வருது. ஸோ நான் ஓட்டுறதுக்கு இது வந்து ஒரு ஒருத்தருக்குமே டிஃபர் ஆகும். ஸோ ஒருத்தர் வந்து நிறையா ஓட்டுவாங்க, ஒரு நாளைக்கு வந்து எயிட்டி கிலோமீட்டருமே ஓட்டுவாங்க. ஸோ அவங்க வந்து டெய்லியுமே சார்ஜ் போடுவாங்க, அவங்களுக்கு வேரி ஆகலாம். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு நாளைக்கு வந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் தான் ஓட்டுவேன். ஸோ எனக்கு வந்து மாதம் முந்நூறுரூபா முந்நூற்றம்பது ரூபா அந்த ரேஞ்சில் தான் வருது. ஸோ அடுத்த கேள்விக்கு நம்ம போயிடலாம். அடுத்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, வீட்டில் பெட்ரோல் வண்டி இல்லாமல் இந்த வண்டி வாங்கினா செட் ஆகுமா அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக செட் ஆகாது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எமர்ஜென்சிக்கு கண்டிப்பாக நம்ம எடுக்கணும். ஸோ அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் சார்ஜ் இருக்காது நமக்கு. அப்போ வந்து பெட்ரோல் வண்டி மட்டும் தான் நம்ம கை கொடுக்கும். அதனால வீட்டில் ஒரு பெட்ரோல் வண்டி இருந்தால் மட்டும் தயவு செஞ்சு பேட்டரி வாங்கி போகலாம். ஸோ அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக அதை தவிர்க்கிறது நல்லதுதான். ஏன்னா எமர்ஜென்சி எப்போ நமக்கு பேட்டரியில் வந்து சார்ஜ் இல்லைன்னா அந்த இடத்துக்கு நம்ம போக முடியாது இல்லையா, அதுக்காக சொல்கிறேன். ஸோ அடுத்த கொஸ்டின் போயிடலாம். அது என்னன்னா, வண்டியில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா? வண்டியில் சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் சொல்லி நான் ஒரு வீடியோவே மேக் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோ வந்து இதுக்கு முன்னாடி போஸ்ட் பண்ணியிருப்பேன், வேணா அதை போய் பாருங்க. ஸோ அதுதான் எனக்கான ப்ராப்ளம் இருக்கு. ஸோ அடுத்த கொஸ்டின் என்ன பார்த்தீங்கன்னா, வண்டி பிக்கப் எப்படி இருக்கு? வண்டி பிக்கப்லாம் அருமையாக இருக்கு, எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. முன்னாடி நீங்கள் ரெண்டு ரெண்டு மூட்டை அரிசி மூட்டை வச்சா கூட அசால்ட்டா இழுக்கும், அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது வண்டி பிக்கப். அடுத்த பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பள்ளங்குழியில போகும்போது வண்டி எப்படி இருக்குது, கடகடன்னு ஆடுதா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் இல்லை, ஸ்மூத்தாகவே போகுது. ஸோ அடுத்த கொஸ்டின் என்னன்னா, எவ்வளோ நேரம் வந்து சார்ஜ் போடணும்? என் வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மணி நேரம் கிட்ட சார்ஜ் போடணும். எக்ஸ்எல்ஆர் வேரியன்ட் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மணி நேரம் கிட்ட சார்ஜ் போட்டு தான் ஆகணும். அப்படி போட்டால் தான் நீங்கள் எயிட்டி ஃபைவ் கிலோமீட்டர் வந்து போக முடியும்.
ஸோ அடுத்த கொஸ்டின் நம்ம போயிடலாம். அடுத்தது என்ன கேட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, சார்ஜர் வீணாக போனால் எவ்வளோ காசு வரும்னு கேட்டிருக்காங்க. இது ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின். ஸோ சார்ஜர் வந்து வீணாக போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா ஸ்பெண்ட் பண்ணி தான் புதுசாக வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ அதோட ரேட் வந்து பதினஞ்சாயிரம் ரூபா வரும். ஸோ அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யமான கொஸ்டின். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி போயிருச்சுன்னா என்ன விலை ஆகும் சேஞ்ச் பண்ணுறதுக்குன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதில் வந்து டூ பாயிண்ட் நைன் கிலோவாட்டாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு அறுபதாயிரம் ரூபா கிட்ட வரும். த்ரீ பாயிண்ட் செவன் கிலோவாட் பேட்டரியாக இருந்துச்சுன்னா ஒரு எழுபத்தி நாலாயிரம் ரூபா கிட்ட வரும். ஸோ இது வந்து நான் அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். ஸோ அது எவ்வளோன்னு கரெக்டாக எக்ஸாக்டாக எனக்கு தெரியல. அப்படி தெரிஞ்சவங்க வந்து தயவு செஞ்சு comment செக்ஷனில் comment பண்ணுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சர்வீஸ் எப்படி இருக்குது? சர்வீஸ் வந்து சூப்பராக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. நமக்கு ரெஸ்பான்ஸும் நல்லா இருக்குது. போனோம்னாலும் சர்வீஸ் காஸ்ட்லாம் அந்த அளவுக்கு ஆகிறதுல. ஒரு டைம் சர்வீஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு ஆறுநூறு டு எழுநூறுவாக்குள்ளே தான் வருதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் இன்னும் ஒரு டைம் கூட சர்வீஸ் பண்ணலை, அதனால எனக்கு தெரியல. Five thousand kilometre one time service பண்ணாலே போதும். ஸோ நான் சர்வீஸ் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு வீடியோ கண்டிப்பாக மேக் பண்ணி போடுறேன். சரி, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். அது என்ன கேட்டிருக்காருன்னா, கண்டினியூஸாக வண்டி ஓட்டும் போது ஹீட் ஆகுதான்னு கேட்டிருக்காரு. ஸோ எனக்கு தெரிஞ்சு நான் எண்பது கிலோமீட்டருமே ஒரே ஸ்ட்ரெச்சர்லேயே அடிச்சிருக்கேன். ஆனால் எனக்கு தெரிஞ்சு வண்டி ஹீட் ஆகலை. ஸோ வேற யாருக்காவது ஹீட் ஆச்சுன்னா அதையும் comment செக்ஷனில் சொல்லுங்கள். சரி, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். அது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. இது மாதிரி ஒரு கொஸ்டினை வந்து யாருமே வேற யாரும் கேட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் இவர் என்னை பார்த்து கேட்டாரு, ஏத்தர் வண்டி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எரிஞ்சிருக்கா? மற்ற வண்டிலாம் எரிஞ்சு நான் வீடியோ பார்த்துருக்கேன், ஏத்தர் வண்டி எரிஞ்சு இது வரைக்கும் வீடியோ பார்த்தது இல்லையா அப்படின்னு நான் அவரை பார்த்து சிரிச்சுக்கிட்டே சொன்னேன். ஸோ ஏத்தர் வண்டி எரிஞ்சு நானும் இன்னும் வீடியோ பார்க்கல, அப்படி எரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக நான் அந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்னு நான் சொன்னேன். ஸோ இவ்வளோதான் எனக்கான வந்த கேள்வி. ஸோ இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு இந்த கேள்வியை தவிர்த்து வேற ஏதாவது கேள்விகள் இருந்துச்சு அப்படின்னா தயவு செஞ்சு comment செக்ஷன்ல வந்து கேளுங்க. அதுக்கான ஆன்சரை நான் comment செக்ஷன்லேயே உங்களுக்கு தரேன். ஸோ அவ்வளோதான். ஏன்னா வண்டி வாங்கி இவ்வளோ கொஸ்டின் மட்டும் தான் என்னை கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு நான் ஆன்சரும் பண்ணிட்டேன். அதை உங்ககிட்ட வந்து சொல்லணும்னு நினச்சேன். ஸோ சொல்லிட்டேன். ஸோ இந்த வீடியோ உண்மையாலுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் தட்டி விட்டுருங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம். டாடா, பாய் பாய்.